ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன் நான். நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறேன். தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கும் என் முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச.ஆதிஷ். நான் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, 1 முதல் 3ஆம் உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் தான் நேரு மாமா. இந்தியாவை இந்தியர்களால் ஆட்சி செய்ய முடியாது என்ற உலகத்தாரின் வார்த்தைகளை மாற்றி காட்டியவர் நேரு. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் என்ற பெருமையும் இவரையே சாரும். இவர் 1889ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலகாபாத் என்ற ஊரில் பிறந்தார். மோதிலால் நேரு, ஸ்வரூபராணி என்ற தம்பதியருக்கு மகனாய் பிறந்தார். 1947இல் முதல் பிரதமராக பதவியேற்றார். குழந்தைகள் மீது அளவற்ற அன்பு கொண்டதால் குழந்தைகள் பாசமாய் நேரு மாமா என்று அழைத்தனர். நேரு மாமாவின் பிறந்த நாள் நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. நம் நேரு மாமா அவர்கள் 27 மே 1964 புதுடெல்லியில் இயற்கை எய்தினார். உலக வரலாற்றை படிப்பதை விட உலகின் வரலாறு படைப்பதே இனிமை என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.